300 பவுன் நகை 70 லட்சத்தில் கார் 2 கோடிக்கு கல்யாண செலவு செய்யும் தகுதி இருக்கிற ஒருத்த தன்னோட பொண்ண எந்தவித தன்னம்பிக்கையும் இல்லாம வளர்த்தி அதுக்கும் மேல தரதா வாக்கு கொடுத்து ஒரு பணத்தாசை பிடிச்ச குடும்பத்துல கட்டி வெச்ச அறிவில்லாத அப்பரின் பேராசை. இன்னைக்கு சாதாரண கூலிக்கு போனா கூட my carrier my லைஃப்னு ஈக்குவாலிட்டி பேசுற பொண்ணுங்க மத்தியில ஒருத்தன் கூட ஒரு வாட்டிதான் வாழ்க்கைன்னு மனசார வாழ ஆசைப்பட்ட ஒரு தேவதைய வெச்சி கொண்டாடி வாழ தெரியாம நகை பணம்னு கேட்ட அந்த ஆண்மை இல்லாத கேடு கெட்ட மாப்பிளனாய் எனும் ஒரு சாணிபிண்டாம் கையில் இந்த மக வாழ்க்கை அமைஞ்ச கெட்ட விதி. பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரும் பாடு. போட்டி போட்டு நகை போட்டு கட்டிட்டு வர்ற இந்த காலத்துல அதுலயும் இந்த மாதிரி ஒரு மனசு இருக்கிறவ புள்ளைக்கு தகுதிக்கு மீறி செய்யறேன்னு சொல்ற அப்பா எல்லாம் கிடைக்கிறது வரம்னு தெரியாம வந்ததும் 2 மாசத்துல மொத்தமா அறுத்து ரத்தம் குடிக்க நினைச்ச மாமனார் மாமியார் வாழவே தகுதி இல்லாத சாத்தன்களின் வெறி. இவங்களுக்கு மொத்தமா தண்டனை கொடுக்க தன்னையே அழிச்சிட்ட அந்த தங்க மகள். இவங்களுக்கு கிடைச்சிருக்க கூடாத வரம். அவள் இவங்களுக்கு கொடுத்த தண்டனை சரியே. இனி வாழற ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு நரகம்தான்.